எனதருமை தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏராளமான நன்மைகள் தேடி வரக்கூடிய நல்லதொரு பயிற்சியாக இந்த குரு பெயர்ச்சி அமையுதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினாலாம் தேதி குரு பகவான் ஆறாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்திற்கு பயணம் செய்கிறார். மற்றவங்களுக்கு எப்படியோ உங்க குரு பகவான், உங்களுக்கு உங்க ராசிக்கு அதிபதி இல்லையா? ராசிக்கு அதிபதி ராசியை பார்க்க போறாருங்கிறது மிகப்பெரிய உயர்வு. ஜோதிடம் பார்க்க வரவங்களுக்கு நம்ம சொல்றோம்ல, உங்க ராசிக்கு அதிபதி உங்க ராசியை பார்த்துட்டாருங்க, நீங்க வாழ்வாங்க வாழ்ந்துருவீங்க அப்படின்னு சொல்றோம்ல. இப்போ குரு பகவான் உங்க ராசியை பார்க்கிறாரு, உங்களை உயர்த்தாம அவர் போக மாட்டாருங்க. இந்த ஓராண்டு காலத்துல உங்களுக்கு மிகப்பெரிய உயர்வுகள் இருக்கு. கூடவே ஒரு கவனமும் நீங்க இருந்துக்கிடணும். அந்த குரு பகவான் போகிறது உங்க பாதகஸ்தானங்க. சில நேரத்துல சில கெடுதலை நோக்கி நீங்களே போவீங்க. இந்த பாதகஸ்தானத்துக்கு நன்மைக்கு என்ன வித்தியாசம் நீங்க புரிஞ்சுக்கிடணும். ஒரு பணம் வேணும்னு ஆசைப்பட்டா அது நன்மை. அடுத்தவனை கெடுத்து பணம் சம்பாதிக்கணும்னு நினைச்சீங்கன்னா அது பாதகம். பணம் வர மாதிரி இருக்கும், பிறகு உங்களை குப்புற கவிழ்த்தி விட்டுரும். அதனால தனுசு ராசிக்காரங்க பாசிட்டிவ் வழியில பணம் சம்பாதிங்க, நல்ல பணம் பெருகும். அதே மாதிரி நிறைய பேருக்கு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி இப்போ கூடி வரும், நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும், அந்த யோகம் இருக்கும். இன்னொரு புறம் ஏழாம் இடத்துக்கு குரு பகவான் போறாரு. நிறைய பேருக்கு வயத்து பிரச்சனை இருந்துச்சு, வயத்து வலி, வயிறு தொந்தரவு, என்னன்னே தெரியலங்க. டாக்டர்லாம் போய் பார்த்துட்டாங்க, ஒண்ணும் இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா வயத்து வலி இருக்கு அப்படின்னு சொன்னீங்க பாருங்க, இப்போ அது நிவாரணம் ஆயிரும், சடாரண நிவாரணம் ஆயிருங்க, ஆச்சரியமா இருக்கும். இப்போ ஏழாம் இடத்துக்கு குரு பகவான் போன பிறகு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகும். தனுசு ராசிக்காரங்க நைன்டிஸ் கிட்ஸ் கல்யாணம் ஆகாம தவிக்கிறீங்க பாருங்க, ரொம்ப புலம்பிக்கிட்டு தானே இருக்கீங்க. இப்போ கல்யாணம் ஃபிக்ஸ் ஆக போகுது உங்களுக்கு. அதெல்லாம் நல்ல விஷயமா இருக்கும். ஆனா மனைவிட்டு அனுசரிச்சு தாங்க போகணும், வேற வழி கிடையாது. ஏன்னா பாதகத்துக்கு குரு போறாரு. நீங்க நான் தான் சொல்றது தான் மனைவி கேட்கணும்னு நினைச்சீங்கன்னா கல்யாண வாழ்க்கையை பிரிஞ்சு போயிருது. நீங்க அனுசரிச்சு போனீங்கன்னா உங்க வாழ்க்கை நல்லா இருக்கு, அதை புரிஞ்சுக்கிடுங்க. இப்போ ஏழாம் இடத்துக்கு குரு பகவான் போனே ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி, உங்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய யோகம், நல்ல யோகமா இருக்கு உங்களுக்கு, அதெல்லாம் சிறப்பா இருக்கு. லாபத்தை குரு பகவான் பார்க்கிறார். மண்ணை தொட்டாலும் பொண்ணாகுங்கிறாங்க. அப்படி ஒரு பெரிய யோகம் உங்களுக்கு தேடி வருதுங்க. நல்ல ஆஃபீஸில் ப்ரொமோஷன் கிடைக்குது, எல்லா வகையிலும் உங்கள் வேலை வாய்ப்புல முன்னேற்றம் வருது, நல்ல குழந்தை பாக்கியம் உண்டாகுது. அப்பாங்கிற ஒரு தகுதி, அம்மாங்கிற ஒரு தகுதி வந்தா தானங்க வாழ்க்கையில் ஒரு சிறப்பு. கல்யாணம் ஆன பிறகு அந்த தகுதி வரலைன்னா உலகம் நம்மளை மதிக்க மாட்டேங்குதே. இப்போ நல்ல தகுதி உங்களுக்கு வந்து சேரும், ஆஃபீஸில் நல்ல ப்ரொமோஷன் வந்து சேரும். இன்னொரு புறமா இருங்க, நிறைய பயணங்கள் செய்வீங்க, மனசுக்கு நல்ல தைரியம் இருக்கும். அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்க போகுது. நல்ல புகழ் கௌரவம் கூட போகுதுங்க. இது நல்ல விஷயமா உங்களுக்கு இருக்கு. தனுசு ராசிக்காரங்களுக்கு தொழில் ரீதியாக என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அதெல்லாம் நிவர்த்தி ஆயிரும். ஒரு நல்ல இன்டர்வியூ அட்டன் பண்ணுவீங்க, வேலை வாய்ப்பு கிடைச்சிரும். அலைஞ்சு திரிஞ்சு பண்ணக்கூடிய வேலை வாய்ப்பெல்லாம் கிடைக்குங்க. டிரைவர்கள், கனரக வாகனங்கள் ஓட்டக்கூடியவர்கள், அது மாதிரி நடைபாதை வியாபாரிகள், இன்னும் சொல்ல போனா தள்ளுவண்டி தள்ளி வியாபாரம் செய்யக்கூடியவங்க, இன்னும் உணவு கொண்டு போய் கொடுக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடியவங்க, டெலிவரி தொழில் செய்யக்கூடியவங்க எல்லாருக்கும் பெரிய வெற்றிங்க. நல்ல யோகம் தேடி வருங்க. மிகப்பெரிய வெற்றிகளை நீங்கள் பெறப்போகிறீர்கள். இடமாற்றம் பலருக்கு இப்போ உருவாக போகுது தனுசு ராசிக்காரங்களுக்கு. வாழ்க்கை வளமோடு அமைய போகிற ஒரு நல்ல காலகட்டம் உங்களுக்கு. பெரிய அளவுக்கு முன்னேற போறீங்க. இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு வியாபாரம் சிறக்குது, நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்குதுங்கிறதே நல்ல விஷயம். கல்யாணம் ஆக போகுதுங்கிறது ரொம்ப நல்ல விஷயம் பாருங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருக நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் பிள்ளையார்பட்டி விநாயகர். அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்று பொற்பதம் பணிந்து பாரீர் பொய்யிலை கண்ட உண்மைன்னு கண்ணதாசன் எழுதியிருக்கிறார் பிள்ளையார்பட்டி விநாயகரை பத்தி. அந்த பிள்ளையார்பட்டி விநாயகரை கும்பிட்டு பாருங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு ரொம்ப பெரிய யோகமா இந்த குரு பெயர்ச்சி அமைஞ்சிரும்.